SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டுமே அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. பெரும் மாடுகளாகவும் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல முகலட்சணமான மாடாகவும் இருக்குது. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ கறவையில் தற்போதைய சினையில் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்கா, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்றைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு நம்ம சேனல் பலனளிக்கும். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, முதலாவதாக நாம் அந்த செவலை மாடோட விற்பனை பதிவு பார்த்துடலாம். பெரிய மாடு. ஸோ அந்த பக்கம் வரக்கூடிய செவலை மாடுங்க. செவலை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாடு ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் 10 to 15 நாள் டைம் இருக்குது. செம்மையாக மடி எடுக்கும். அதிக கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறவை குறை இல்லாமல் கறக்கும் அப்படின்றாங்க. இது மாதிரியான மாடுகள் 100ல் 1-2 தான் கிடைக்கும். ஒரு ஜெஸ்ஸி மாட்டில் அதிக கறவைத்திறன் வருது அப்படின்னா அது ரொம்ப அரிதாக இருக்கும். அதில் ஒரு சிறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட அதிக கறவை திறனில் நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரியான பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடுகள்லாம் போட்டு. நல்ல குவாலிட்டி, நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, பெருமாடு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு சினை மாடுங்க. மூன்றாம் நீத்து சினை மாடு. இதோட மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு. 20 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. நான் திரும்பவும் சொல்கிறேன், அதிக கறவை திறனில் இது மாதிரி அரிதான மாடுகள் தான் கிடைக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 82,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல முகலட்சணம். 20 லிட்டர் கறவையோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. 10 முதல் 15 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது. மூன்றாம் நீத்து சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பொதுவாக நம்ம சொல்கிறது வந்து ஜோடி மாடுகளாக எடுங்க அப்படின்னு தான். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவில் இன்னொரு மாடு போட்டிருக்கோம். ரெண்டு மாட்டோ டீட்டெயிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாடை பர்டிகுலராக போய் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஜோடி மாடு வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ ரெண்டாவது மாட்டோ டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இந்த ஜோடி மாடுகளை வச்சே பார்த்துடலாங்க. ஸோ இந்த செவலை சட்டை மாடு தாங்க. நல்ல ஒரு தூக்கலான மாடு, நல்ல பெரு மாடு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி.
வெறும் 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, அழகில் சிறந்த கிடாரி, நல்ல பெருங்கிடாரி, நல்ல சைஸில் இருக்குது. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும். மடி இப்போவே சூப்பராக எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. ஒரு 15 லிட்டர் கறவை திறன் இந்த கிடாரி கிட்ட தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாடு வந்து 20 லிட்டர்னால் இந்த மாடு ஒரு 15 லிட்டருங்க. ஜோடியாக ஒரு 35 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். ஒரு பால் பண்ணை அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல முதலீடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு கெடுக்காமல் நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல தீவனம் கொடுத்தா இன்னும் கூட கூடுதலான கறவை எடுத்துக்கலாம். அடுத்த ஈத்துக்கு சேல்ஸ் பண்ணுறதுனா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். எந்த ஒரு பொருளுமே நம்ம பணம் போட்டு வாங்குறோன்னா அதை நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக அதை வந்து சரியான வழியில் பணமாக்கலாம். அதை நம்ம ஒவ்வொருத்தரும் வளர்க்குறத பொறுத்து இருக்குது. ஸோ இதுக்கு சரியான தீவன முறை கொடுத்தா அதிக கறவை திறன் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டி மாடுகள், ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக இருக்குது. அது மூணாவது ஈத்து மாடுன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்ல பில்டிங்கில் இருக்குது. அப்படி தான் மாடு வளர்க்கணும். ஸோ இது ரெண்டுமே நல்ல குவாலிட்டி மாடுகளாக இருக்குது. இது ஒரு 15 லிட்டர் கறவை திறன் ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய மாடு. இது ஒரு 20 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். ஸோ அது 4 பல்லு தலை ஈத்து கிடாரி, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மாடாகவே அந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா ஜோடியாகவே எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஒரு ரெண்டு மாடு ஜோடியாக சேர்த்து ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் போட்டாலே மாட்டை டெலிவரி பண்ணிட்டு காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே சுழி சுத்தம், மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பீச்சுக்கலாம் கறவை. ரொம்ப சாதுவான மாடு. இந்த கிடாரியோட விற்பனை விலைன்னு பார்த்தா 65,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மூன்றாம் நீத்து கன்றும் சினை மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா ரூபாய் 82,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுகளோட விற்பனை விலையும் சொல்லியிருக்கோம். கூட்டி குறைச்சி நீங்கள் வாங்கிக்கலாம்.